மற்ற கடைகளில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய சிலையிலேருந்து சிறிய சிலை வரைக்கும் எல்லா மாடலும் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்டில் மட்டும் நான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து மினியேச்சர்ஸ். அப்போ இவங்க எல்லாம் நம்ம மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு க வியாபாரம் கடை ஆரம்பித்து பையன் செய்யும் போது இன்னும் விலை கம்மியாகவும் நல்ல தரமான பொருட்களை மக்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பூஜை பொருட்கள் எல்லாமே போவோம். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மினியேச்சர் கலெக்ஷன்ஸ். ஸோ பஞ்சலோகத்துலையா இருக்கட்டும், இல்லை பிராஸ்லையா இருக்கட்டும், குட்டி குட்டி விக்கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த முகலட்சணம் வந்து அவ்வளோ நேர்த்தியான வகையில் வடிவமைச்சிருப்பாங்க. நார்மலாக நம்ம நவராத்திரி டைம்லலாம் வந்து கொலு வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டெப்ஸில் வந்துட்டு மினியேச்சர் கொலு பண்ணுவாங்க. ஸோ பிராஸ் கலெக்ஷன்ஸ், காப்பர் கலெக்ஷன்ஸில் மினியேச்சர் வந்து அவ்வளோ கலெக்ட் பண்ணி நம்ம ஷாப்லேயே வச்சு செட் பண்ணி போயிட்டு கொலு வச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆறுமுக விளக்குன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப டாப் சேல் போகும். வேலில் வந்து எல்லா சைஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலில் பல விதங்கள் இருக்கும் நம்ம ஷாப்பில். ஸோ பஞ்சலோகம் எடுத்துட்டிங்கன்னா பஞ்சலோகத்துலேயே ஒரு பத்து இருபது வெரைட்டிஸ் இருக்கும். பிராஸில் சைஸ் வாரியாக மாறும். அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய விக்கிரகம் பஞ்சலோகத்தில் நம்ம ஷாப்பில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு யூனிக்கான விக்கிரகம்லாம் இன்னும் நம்ம ஷாப்பில் இருக்குது. எல்லாமே நம்ம ஷாப்பில் கிடைக்கும். குன்றின் மணி, சோழி, கோமதி சக்கரம், அது பயன்படுத்தக்கூடிய அந்த க்ரீன் பாட்டாக இருக்கட்டும், இல்லை லக்ஷ்மி குபேர பிராஸ்னில் அமைக்கப்பட்ட காயின்ஸாக இருக்கட்டும், அனைத்து விதமான பொருட்களும் நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்டில் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கும். ஒன் லேக்குக்கு மேலே போவோம். பேன் இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். அப்ராட்ல இருக்கிற கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி நிறைய பழக்கமானவங்க வாங்குறவங்க இருப்பாங்க. அப்படி புதுசாக பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணி அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நம் இங்கே வந்து ஒரு பொருள் வந்து பார்க்குறாங்க, என் கடையில் இல்லை, ஆனால் ரெடி பண்ண தர முடியுமானா அவங்களுக்கு வித்தின் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். கருங்காலி மாலைகள், கருங்காலி மாலைகள்லாம் வந்து நம்ம தான் ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம். ஸோ நம்மள்ட்ட வந்து ஜென்யூனாக ஒரிஜினலாக செய்யக்கூடிய கருங்காலி மாலைகள் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு காப்பரில் கட்டினதோ சில்வரில் கட்டினதோ அது மாதிரி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே வரக்கூடிய கஸ்டமருக்கு அதை எப்படி வந்து நீங்கள் செக் பண்ணணும், எப்படி நீங்கள் மற்ற கடையில் வாங்கினாலும், ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டே இருக்கும்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னை திருவான்மியூர் அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்ல தான் இருக்கோம். ஸோ இங்க நிறைய தெய்வீகம் சார்ந்த பொருட்கள் எல்லாமே இருக்கு. ஒன் பை ஒன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்க இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த கடையோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை இவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான மெட்டீரியல் அவங்களுக்கு வேணும், காப்பர்ல வேணுமா, செம்புல வேணுமா, என்ன மாதிரியான மெட்டீரியல் அவங்களுக்கு சிலைகள் வேணும் அப்படின்னாலும் அதை இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதம் பார்த்தோன்னா சஷ்டி வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான முருகருடைய வேலும் முருகப்பெருமானுடைய சிலைகளும் இங்க இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம அதையும் பார்த்துடலாம்.
தெய்வீகம் சார்ந்த நிறைய விதவிதமான சிலைகள் பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்ததா இந்த கடையினுடைய முக்கிய முகம் மணிகண்டன் அவர்களை சந்திச்சு இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து உங்களை பார்த்ததுல.
ரொம்ப சந்தோஷம் சார் இங்க வந்ததுலயும். உள்ள நுழைஞ்ச உடனே ஒரே மங்களகரமான நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. ஸோ இந்த கடை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எப்போ இந்த கடையை ஆரம்பிச்சீங்க சார்?
ஸோ நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆன்லைனில் வெப்சைட் மூலியமாக பண்ணிட்டு இருந்தோம்.
மற்ற கடைகளுக்கும் இந்த கடைக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க சார்?
கண்டிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கடைகளில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய சிலையிலேருந்து சிறிய சிலை வரைக்கும் எல்லா மாடலும் கிடைக்கும்.
ம்.
ஆனால் நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்டில் மட்டும் நான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து மினியேச்சர்ஸ்.
ம்.
மினியேச்சர் சைடுஸ்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் ஒன் இன்ச்சிலேருந்து நம் நம்ம விரலில் வந்து ஒரு கோடு தான் இருக்கும், அந்த சைஸ்லேருந்து நம்ம ஷாப்பில் வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் பிராஸ், பஞ்சலோகம், காப்பர் போன்ற அனைத்து விதமான உலோகங்களையும் நம்மள்கிட்ட வந்து சிலைகள் இருக்குது.
ஓகே சார், உங்களுக்கு எப்படி இந்த கைவினை பொருட்கள் மேல ஒரு ஈர்ப்பு வந்து இந்த ஷாப் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆக்சுவலாக நம்ம இந்த ஃபீல்டே இல்லை, நம்ம யூடியூப்ல தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்ஹும்.
யூடியூப் பண்ணும்போது நிறைய வந்து க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பொருட்கள் எங்கே வாங்குறதுன்னு தொடர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ம்.
நம்ம சார்ந்து வீடியோக்கள் பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ நான் இந்த ஃபீல்டுலேயும் கிடையாது. அப்போ நான் எனக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஏம் இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நிறைய பேர் நீங்கள் வாங்கி கொடுங்க, நீங்கள் நான் கடையோட நம்பர் சொன்னாலும் இல்லை இல்லை அங்கே எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் உங்கள்கிட்ட பேர பே பண்ணிடுறேன், நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு.
ம். ம்ஹும். ஓகே.
அப்போ இவங்க எல்லாம் நம்ம மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ நம்ம ஒரு க வியாபாரம் கடை ஆரம்பித்து பையன் செய்யும் போது இன்னும் விலை கம்மியாகவும் நல்ல தரமான பொருட்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது என்னோட நம்பிக்கை.
ம்.
இங்க அதிக அளவுல விற்பனை செய்யக்கூடிய பொருள், மக்கள் அதிகமா வாங்கக்கூடிய பொருள்னா அது என்னவா இருக்கு?
பூஜை பொருட்கள் எல்லாமே போகும். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மினியேச்சர் கலெக்ஷன்ஸ்.
ம்ஹும்.
ஸோ பஞ்சலோகத்துலையா இருக்கட்டும், இல்லை பிராஸ்லையா இருக்கட்டும், குட்டி குட்டி விக்கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த முகலட்சணம் வந்து அவ்வளோ நேர்த்தியான வகையில் வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ நம்ம க நம்ம ஷாப்புக்கு வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்துட்டுனா, ஐயோ எனக்கு நிறைய வேலை இருக்குது, போயிட்டு மறுபடியும் நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு மறுபடியும் வந்து ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் உட்கார்ந்து அந்த சிலையெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க.
ம்ஹும். ம். ஓகே.
இந்த நார்மலாக நம்ம நவராத்திரி டைம்லலாம் வந்து கொலு வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டெப்ஸில் வந்துட்டு மினியேச்சர் கொலு பண்ணுவாங்க.
ஆமா. Okay.
So brass collections, copper கலெக்ஷன்ஸில் miniature வந்து அவ்வளோ கலெக்ட் பண்ணி நம்ம ஷாப்லேயே வச்சு செட் பண்ணி போயிட்டு கொலு வச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹும். இப்போ அடுத்தடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வேற வருது. அஹ் சஷ்டி வருது, தீபாவளி வருது. ஸோ அந்த டைம்ல வந்து அதிகமா சேல் ஆகக்கூடிய பொருள் என்ன மாதிரியான பொருட்கள் மக்கள் வாங்குவாங்க?
பொதுவாக முருகப்பெருமானுடைய விக்கிரகம், வேல், அது எல்லாமே வந்து நம்ம ஷாப்பில் வந்து ட்ரெண்டிங்காக போகும்.
ம்.
ஆறுமுக விளக்குன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப டாப் சேல் போகும்.
ம்.
வேலு, வேலில் வந்து எல்லா சைஸும் இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் வேலில் பல விதங்கள் இருக்கும் நம்ம ஷாப்பில்.
ம். ம்.
ஸோ பஞ்சலோகம் எடுத்துட்டிங்கன்னா பஞ்சலோகத்துலேயே ஒரு பத்து இருபது வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே.
பிராஸில் சைஸ் வாரியாக மாறும்.
ம்.
அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய விக்கிரகம் பஞ்சலோகத்தில் நம்ம ஷாப்பில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு யூனிக்கான விக்கிரகம்லாம் இன்னும் நம்ம ஷாப்பில் இருக்குது.
ம். Okay sir. குறிப்பா இந்த ஐப்பசி மாதம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது, அமாவாசை அன்னைக்கு பண்ணக்கூடியது. ஸோ அன்னைக்கு குபேரன் சார்ந்த பொருட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க இருக்கு இந்த ஷாப்ல?
லக்ஷ்மி குபேர பூஜைக்கு தேவைப்படக்கூடிய வஸ்து பொருட்கள் எல்லாமே நம்ம ஷாப்பில் கிடைக்கும்.
ம்ஹும். ம்.
குன்றின் மணி, சோழி, கோமதி சக்கரம், அது பயன்படுத்தக்கூடிய அந்த க்ரீன் பாட்டாக இருக்கட்டும், இல்லை லக்ஷ்மி குபேர பிராஸ்னில் அமைக்கப்பட்ட காயின்ஸாக இருக்கட்டும், அனைத்து விதமான பொருட்களும் நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்டில் கிடைக்கும்.
ம். ம். இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் பத்தின விலை அதையும் சொல்லலாமா மக்களுக்காக?
விலை வந்து சாதாரணமாக பிராஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விக்கிரகங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து சுவாமி விக்கிரகங்கள் ஸ்டார்ட் ஆகும் ஒரு இன்ச்சிலேருந்து.
ஓகே. ம்ஹும்.
நார்மலாக பூஜை பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு சின்ன சின்ன சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் படைக்கக்கூடிய பிளேட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம்ஹும்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கும். ஒன் லேக்குக்கு மேலே போகும்.
ம். Okay sir. மத்த ஷாப்ல இல்லாத மாதிரி உங்க கடையில மட்டும் அருணகிரிநாதரை பார்க்க முடியுது. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அருணகிரிநாதர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நம்ம நான் முருகருடைய டிவோட்டின்றதுனாலையும், ஸோ இந்த கடைக்கு ஓனரும் அவர் தான்றதுனாலையும் அருணகிரிநாதர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் மெஷில் செஞ்சோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
பேப்பர் மெஷில் செஞ்சோன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், எல்லா மக்களும் வாங்கணும்னு சொல்லிட்டு பேப்பர் மெஷில் செஞ்சோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மெட்டலில் இருக்கும்போது நம்ம அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்கு, நைவேத்தியம் படைக்கலாம் இன்னும் ஈஸியாக இருக்கும், அப்ராட்லாம் கொண்டு போகிறதுக்கு இன்னும் ம மக்கள் கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் பஞ்சலோகத்தில் நம்ம வச்சோம்.
ம். ம்ஹும்.
ஒரு Three inch three point five inch உயரத்தில் பஞ்சலோகத்தில் ரொம்ப நேர்த்தியான வகையில் வடிவமைச்சிருக்கிறோம். ரொம்ப நல்லாவே வந்திருக்கிறாங்க.
நிச்சயமா சார். அதே மாதிரி ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்து வாங்குறாங்களா உங்க கடையில? ஃபாரின்க்கு அனுப்புறீங்களா?
நிறைய பேர் நேரடியாக வந்து வாங்குவாங்க.
ஓகே.
சிங்கப்பூர், மலேசியாலேருந்து வரவங்க இங்கே டூர் வருவாங்க. திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து திருவண்ணாமலையெல்லாம் போயிட்டு சென்னைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பில் வந்து விசிட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அப்ராட் எல்லாமே அனுப்பிச்சிட்ருக்கோம். என்னென்னா வெளிநாட்டு மக்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வெயிட்டு, அந்த டயாமீட்டருக்கு ஏற்ற மாதிரி கொரியர் சார்ஜ் வேரி ஆகும்.
ம். ஓகே.
அது அவங்க பே பண்ண நான் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொல் அவங்க சொல்கிற கொரியர்லேயே நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
ம். அதே மாதிரி ஷாப்புள்ள வந்தோடனே நிறைய வெரைட்டி ஆஃப் விளக்குகள்லாம் இருக்கு. ஸோ என்ன மாதிரியான விளக்குகள்லாம் இங்கே இருக்கு சார்?
அனைத்து விதமான விளக்குகளும் இருக்கும். சின்ன அகல் விளக்குலேருந்து நம்மளுக்கு நாச்சியார் கோயில் குத்து விளக்கு வரைக்கும் நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் இருக்கும்.
ம்.
மக்கள் நிறைய வந்துட்டு இப்போ இங்கே நம் இங்கே வந்து ஒரு பொருள் வந்து பார்க்குறாங்க, என் கடையில் இல்லை, ஆனால் ரெடி பண்ண தர முடியுமானா அவங்களுக்கு வித்தின் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா இப்போ நம்ம ஷாப்பில் அமைப்பு வந்து நிறைய வந்து ஃபுல் ஆகிடுச்சு.
ம்.
இதுக்கப்புறம் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இங்கே இல்லாத பொருட்களும் நிறைய இருக்கும்.
ம்.
ஸ்டாக் ரூமில் இருக்கும்.
ம்.
ஸோ இங்கே இல்லைனாலும் ஸ்டாக் ரூம்லேருந்து எடுத்து கொடுத்துருவோம். நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் விளக்குகள் இருக்குது. விளக்குக்கு மட்டும் இல்லாமல் விக்கிரகம் மட்டும் இருக்குது. அந்த கருங்காலி மாலைகள், கருங்காலி மாலைகள்லாம் வந்து நம்ம தான் ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம். அது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம யூடியூப்பில் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட் டாட் காம்ன்ற வெப்சைட் மூலியமாக தான் கருங்காலி மாலைகள்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஷாப்பே வந்துச்சு.
ம்.
ஸோ நம்மள்கிட்ட வந்து ஜென்யூனாக ஒரிஜினலாக செய்யக்கூடிய கருங்காலி மாலைகள் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு காப்பரில் கட்டினதோ சில்வரில் கட்டினதோ அது மாதிரி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே வரக்கூடிய கஸ்டமருக்கு அதை எப்படி வந்து நீங்கள் செக் பண்ணணும், எப்படி நீங்கள் மற்ற கடையில் வாங்கினாலும் எப்படி செக் பண்ணி வாங்கணுன்றதை நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ம். நிச்சயமாங்க சார். ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு அடுத்தடுத்து நிறைய பொருட்கள் வித்தியாசமா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ லேட்டஸ்ட்டாக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்க இந்த ஷாப்பில்?
ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
சப்ளையர் அவங்க நம்ம கேட்குறோமோ இல்லையோ அவங்களே அனுப்பி வச்சுருவாங்க. அந்த அந்த ஒரு ஒரு ஃபோட்டோஸை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எங்களுக்கே டெம்ப்ட் ஆகிடும். ஐயோ செமையாக இருக்குது, எப்படி பண்ணியிருக்கிறாங்க, இது கண்டிப்பாக நம்ம வர வைக்கணும், நம்ம நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் எல்லா கடைகளும், என் கடைன்னு இல்லை, சென்னையிலையா இருக்கட்டும் தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும் எல்லா வியாபாரியும் அப்படி தான் பண்ணுவாங்க.
இப்போ இருக்க சூழலில் பார்த்தோம்னா நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு பொருட்கள்லாம் இது பண்ணுறதுக்கு. ஸோ மிஷின்ல எல்லாமே மேக் பண்ணிக்க முடியும். ஆனால் நீங்கள் இப்போவும் கைவினை பொருட்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, இது மிஷினில் செய்யக்கூடிய பொருட்கள் இல்லை. இது அந்த காலத்துலேருந்தே நம்ம ஆதி காலத்துலேருந்தே நம்ம சிலைகள் செய்கிறதுக்குன்னு ஒரு சில சாஸ்திரங்கள்லாம் இருக்குது. இப்போ பஞ்சலோகம் தான் அந்த வழி வழியாக வர்றது, காப்பர் பஞ்சலோகம். இப்போ பிராஸ்லையும் நிறைய பண்ணுறாங்க.
ஓகே சார். இப்போ மக்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக தான் ஏதாவது ஒரு சிலை, கடவுள் சிலையோ ஏதோ ஒரு பொருளோ வாங்கி கொண்டு போய் வீட்டில் வைக்கிறாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை படிக்காம இருக்கு, நல்லா படிக்கணும் அப்படின்னாலோ, இல்லை பணவரவு தடைப்பட்டு இருக்கு, பணம் வரணும் அப்படின்னாலோ என்ன மாதிரியான சிலைகள் பொருட்கள் வாங்கிட்டு போறாங்க மக்கள்?
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை நிறைய சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு வந்து தீர்வால ஒரு சிலையை கொடுத்துட முடியாது.
ஸோ நம்ம வியாபார ரீதியா பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஆனா வந்துட்டு ஆத்மார்த்தமா நம்ம இறைவனோட வணங்குறோம், நம்ம முருகப்பெருமான கடவுள நினைச்சு அவர ஓனரா நிப்பாட்டி நம்ம கடை நடத்துறோன்னும்போது, நீங்க இத வச்சா அது சரி சரியாயிடும், இத பண்ணா அப்படி சரியாயிடும், அதெல்லாம் நான் சொல்றது கிடையாது. அது அதுக்குன்னு ஆதி காலத்துலேருந்து ஒரு விதிமுறை குடுத்துருக்காங்க. இப்ப பாம்பன் சுவாமிகள் எழுதியிருக்கிற சஸ்திரபந்த வேல் எழுதியிருக்கிறாரு. ஸோ நம்மளுக்கு பண கஷ்டம் நீங்கிறதுக்கு சஸ்திரபந்த வேலை வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாரி கல்விக்கு ஐகிரிவர். ஐகிரிவர் வந்தங்கிறது பசங்களுக்கு அந்த எக்ஸாம் டைம்லாம் ரொம்ப கை கொடுக்கும். அந்த மாரி நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நம்ம லக்ஷ்மி குபேரருடைய விக்கிரகம் வச்சு நம்ம வழிபடலாம். அந்தந்த விஷயங்களுக்கு நம்ம ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. சுவாமி விக்கிரகம் வாங்குறாலும் சரி, பூஜை பொருட்கள் வாங்குறதாலும் சரி, ஒரு முழு நம்பிக்கையோட வாங்கிட்டு போயிட்டு வீட்ல வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
இப்போ இங்கிருந்து வாங்கிட்டு போற அந்த சிலையை ஏதாவது வீட்டுல வச்சு முறையா ஆஹ், பூஜையெல்லாம் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் இருக்கா? ஏதாவது மெயின்டைன் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. இப்ப நீங்க ஒரு அடிக்கு உள்ள வாங்குறீங்க, ஒரு அடிக்கு உள்ள வாங்குறீங்கன்னா, உங்களுக்கு நித்தம் அபிஷேகம் பண்ணணும், நெய்வேத்தியம் படைக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா படைச்சா ரொம்ப நல்லது. சுவாமிக்கு நம்ம குடுக்குறது நல்லது இல்லைங்களா? ஏன்னா நம்ம வீட்ல வந்து ஒரு விக்கிரகம் வரும்போது, அதுவும் நம்மள மாரி ஒரு உயிராகுது. அப்பதான் நம்ம சொல்லுறதெல்லாம் அவங்க செவிபட கேட்கறாங்க. நம்மளுக்கு வந்து அருள் புரியிறாங்க. ஒரு அடிக்கு மேலனா நம்ம கண்டிப்பா நித்தம் அபிஷேகம் பண்ணணும். டெய்லி நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வணங்கணும். ஆ நார்மலா இங்கேருந்து கொண்டு போணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னும்போது, நான் இப்ப நெறைய பேர் கைப்பட்டுருக்கும். நீங்க ஜஸ்ட் ஒரு மஞ்சள் தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கூட நீங்க பூஜை அறையில சந்தன குங்குமம் வச்சு வழிபட ஆரம்பிச்சிடலாம். ஒரு அடிக்கு மேல இந்த நைன் இன்ச்சஸ்க்கு மேல போகுதுன்னா, நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி ஆராதனை பண்றது ரொம்ப சிறப்பான விஷயம்.
உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல சந்திக்கலாம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.